விபீஷணன் திரும்ப கேட்டார், இது என்னது உங்க ராஜாவை பத்தி கேட்காமல் ஹனுமானை பத்தி கேட்கிறீர் என்ன? அவர் இருந்தா தான் எங்க ராஜாவே இருப்பார். ஹனுமான் இல்லேன்னு சொன்னா ராமன் இருந்து கூட பிரயோஜனம் இல்லை. ஆக ஹனுமான்கிறவர் முக்கிய பிராண தேவதை, அவரை வைத்து கொண்டுதான் மற்ற பேர் வாழ்கிறார்கள். ஆகையால் உலகத்தை சூழ்த்து கொண்டிருப்பதும் வாயுதான், உலகம் வாழ்வதும் வாயுவாலேதான். அந்த வாயு நம்முடைய சரீரத்தில் 5 பிராணன்களாக இருக்கும். பிராண, அபான, வியான, உதான, சமான. இந்த 5 வாயுக்களுக்கும் நாம கொடுக்க வேண்டிய மரியாதையை ஒழுங்கா கொடுத்துட்டோம்னா தேக ஆரோக்கியம் ரொம்ப நன்னா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த 5 பேரும் என்ன பண்ணிட போறான்னு நாம நடந்துட்டோம்னா இதுல ஒண்ணு மாறி போச்சுன்னாலும் ஆரோக்கியம் உடனே கெட்டுப்படும். இதுல பிராணவாயுங்கிறது ஹிருதய கமலத்திலிருந்து மேல் நோக்கி போகும். அதை நிறுத்தி அந்த மூச்சை இழுத்து உள்ளே அடக்க வேண்டும். அதே போல குதே அபானஹ, அபான வாயுங்கிறது கீழ் நோக்கி போகும். அதை கீழ் நோக்கி போகாமல் இழுத்து நிறுத்த வேண்டும். இதைத்தான் கும்பகம், ரேச்சகம், பூரகம் என்று பிராணாயாம பயிற்சி பண்ற மூலியம். அந்த பயிற்சி எப்போதுமே ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்கும். நாம சாமான்யமாக ஒரு நிமிஷத்துக்கு 16 தடவை மூச்சு விடுறோம். மூச்சை இழுத்து விடுறதுன்னா 16 தடவை விட்டுருக்கோம். நல்ல பிராணாயாம பயிற்சி பண்ணிட்டு வந்தால் அதை நிமிஷத்துக்கு 12 தடவையா குறைச்சுடலாம். நம்ம 12 தடவையா நிமிஷத்துக்கு மூச்சு விட ஆரம்பித்தா ஆரோக்கியம் நன்னாயிண்டே போகும். யாருக்கு ஆரோக்கிய கேடு இருந்தாலும் அவ அடிக்கடி மூச்சு இழுத்து விடுறதை பார்த்திருக்கீங்களோ இல்லையோ? ஒருத்தர் வேகமா ஏதோ விட்டுட்டே இருக்காருன்னா அப்ப சரியில்லை, அவருக்கு ஆரோக்கிய குறைவு, பதட்டத்துல இருக்காருன்னு அர்த்தம். பதட்டம் குறைந்து ஆரோக்கிய நிலைக்கு வருதுன்னாலே 16 தடவை விடுற மூச்சை 12 தடவையா குறைச்சிருவோம். அதுக்கு திடீர்னு ஒருத்தர் எழுந்திருந்து கேட்டார், அப்ப இன்னும் குறைச்சுட்டே போய் நிறுத்திவிட்டா சுலபமா இருக்குமான்னார். அதுக்கு சொல்ல வரல, எதுவுமே கூடிடவும் கூடாது குறைஞ்சிடவும் கூடாது. எது நல்லதுன்னு ஆயுர்வேத சாஸ்திரம் சொல்றதோ அதன்படி பண்றதுக்காக சொல்றேன். பிராண அபான கதி ருத்வா, கண்ணன் கீதையில தெரிவிக்கிறார். பிராணவாயுவினுடைய கதியை தடுத்து அபானவாயுவினுடைய கதியை தடுத்து நெஞ்சகத்திலே நிறுத்தி பயிற்சி பண்ணுகிறோம் இல்லையோ, அந்த வாயுதான் நம்மை சூழ்த்து வாழ்வழித்து கொண்டிருக்கும். ஆகையாலே நம்ம பிள்ளைகளுக்கும் கண்டிப்பா பிராணாயாமத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆத்மாவுக்கு நல்லது, தேகத்துக்கு நல்லது. மந்திரம் சொல்லிடுறதுனால ஆத்மாவுக்கு நல்லது, பயிற்சி இழுத்து விட்டுடுறதுனால தேகத்துக்கு நல்லது. இந்த பிராணாயாமத்தை பண்ண பண்ண புத்தி ரொம்ப தீக்ஷ்ணமாக மாறும். புத்தி சட்டுன்னு எல்லாத்தையும் பிடிச்சுக்கிறது. சில பிள்ளைகள் பார்த்தா கற்பூர மாட்டம் பிடிச்சு விடுறாங்கிற மொழியோ, அப்ப உள்ளுக்குள்ள நல்ல பயிற்சி இருக்குன்னு அர்த்தம். சரி, அப்ப பயிற்சி பண்றவாளுக்கெல்லாம் புத்தி நன்னா இருக்குமா? புத்தி நன்னா இருக்கிறவாள்லாம் பயிற்சி பண்ணிட்டு இருக்காளா? உடனே இப்படியே சில கேள்விகள் பிறந்துட்டே இருக்கும். எதுவுமே விதி விலக்கு இருக்கும். விதி விலக்கை பத்தி நாம பேசுறதுக்கு வரல, விதியை பத்தி பேசுறதுக்காக வந்திருக்கோம். நல்ல பயிற்சி பண்ணினோம்னால் கண்டிப்பா பகவத் அனுகிரகத்தாலே நமக்கு முன்னேற்றம் காணும். வெறும் பிராணாயாமம் மட்டும் முன்னேற்றம் கொடுத்துறாது. பிராணாயாமம் பண்ணு நல்லதுன்னு பகவான் விதிச்சிருக்கார்.
அந்த விதி வாக்கியத்துல நம்பிக்கையோட பிராணாயாமம் பண்ணோம்னா இது நல்லது பண்றதோ இல்லையோ அவர் பண்ணிட்டு போறார். அவர் இன்னத்த ஒண்ணு செய். இப்ப பெருமாளே பார்த்து இந்த இடத்துல ஒரு 4 அடிக்கு 4 அடி மெழுகி ஒரு கோலம் போடு, உனக்கு மோட்சம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுப்போம். நம்ம தோணும், அது என்ன 4 அடிக்கு 4 அடி மழை கோலம் போட்டா மோட்சமா, இது என்ன ரொம்ப வேடிக்கையா இருக்கேன்னு சொல்லுவோம். இதுல ஒரு வேடிக்கையுமே இல்லை. சட்டத்தை ஏற்றது அவர். அவர் 4 அடிக்கு 4 போடுன்னு சொன்னா நமக்கு என்ன, அரை அடிக்கு அரை அடி போடுன்னு சொன்னா என்ன? அவர் ஏதோ ஒன்ன பண்ணு நான் தரக்கிறேன் கொடுக்குறேன்னு சொன்னால் பண்ணிட்டு வாங்கிட்டு போறது சாமர்த்தியமா? அதென்னமா 4 அடிக்கு 4 நீ சொல்லலாம் நான் கேட்டுன்னு உட்கார்ந்தேன்னா அசட்டு பட்டம் கிடைக்கும். அதனாலே பெருமான் எதை விதிக்கிறானோ அதை பண்ணிவிட்டு சாமர்த்தியமாக அவனிடத்திலே பிரார்த்தித்து கொண்டு போக வேண்டும். இப்ப சஹஸ்ரநாமம் சொல்லுன்னு சொல்லியிருந்தால் சஹஸ்ரநாமம் 20 நிமிஷம் கிடுகிடுகிடுன்னு சொல்லிட்டதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் கேட்பார். சொல்லு கிடைக்கும்னு பகவானுடைய ஆணை, அதனால நமக்கு கிடைக்கிறதே தவிர இது சொன்னதுனால மட்டுமே கிடைச்சுடுறதில்லை. கர்மா பண்ண ஆரம்பிக்கிறச்சேவே இன்னைக்கு பலரும் ஒரு கேள்வி கேட்கிறார்கள், நான் ஸ்ராத்தமோ தர்ப்பணமோ பண்ணாதான் எங்க தகப்பனார் அந்த லோகத்துல இருப்பாரா, இல்லைன்னா உழுந்துடுவரா அப்படின்னு கேட்பார்கள். நான் பண்றது பண்ணாதது அவர் விழற கதையெல்லாம் இருக்கட்டும், நான் ஒன்றும் பண்ணி பண்ணி அவர் ஏத்தி அங்க நிறுத்தி வச்சுட முடியாது. அவர் போற தன்னுடைய கர்மாதீனமா அவர் போத்தான் போறார். அவர் பாப புண்ணியங்களை தொலைச்சு விட்டோர்னா அவர் மோட்சத்தை அடையத்தான் போறார். அப்ப சட்டுன்னு கேட்டுடுவா, உங்க தகப்பனார் மோட்சத்துக்கு போயிருப்பார் நம்பிக்கை இருக்கோ? இப்ப நான் நம்புறேன், நிச்சயமா எங்க தகப்பனார் மோட்சத்துக்கு தான் போயிருப்பார். அப்ப நீர் எதுக்கு சுவாமி சாத்தம் பண்ணிட்டு இருக்கீர்? அவர் ஏதோ பித்ருலோகத்துல சுத்திந்தாலான்னு பண்றது வாஸ்தவம். நீர் கொடுக்கிற எதுவுமே பித்ருலோகத்துல அவர் இல்லை, அதனால அங்க போகவும் போறதில்லை. ஸ்ரீவைகுண்டத்துல போய் இந்த பிண்ட பிரதானம் நிற்க போறதான்னா நிச்சயமா அங்க யாரும் உள்ளே விட மாட்டார்கள். அப்ப நீர் வீணே தானே பண்ணிட்டு இருக்கீர் என்று நம்மை கேட்பார்கள். கர்மா பண்ணுவது அவரை அந்த இடத்துல நிறுத்தி வச்சுக்கிறதாக அல்ல, நான் நாளைக்கு அந்த இடத்துக்கு போறதுக்காக, அதுக்கு தான் நான் பண்ணிட்டு இருக்கேனே தவிர போனவர் தன்னுடைய கர்மாதீனமா போடுவர். இப்ப நான் கர்மா பண்ணாத விட்டுட்டேன்னா அங்க போக முடியாது, நரக்கத்துக்கு தான் போக வேண்டும். ஆக என்னுடைய கர்மாவை நல்ல கர்மாவா இருக்கணுங்கிறதுக்காக நான் பண்ணிக்கிறேனே தவிர சாஸ்திர வசத்தை குலைந்து போகக்கூடாது. வேதங்கள் இன்னத்தை செய் இன்னத்தை செய்யாதேன்னு சொல்லும். நாம் அது சொன்னபடி நடக்க வேண்டும். நடந்தோம்னா நமக்கு நன்மை. இதுக்குன்னு அவரை நிறுத்தி வச்சுருக்கோங்கிற அபிப்பிராயமும் கூடாது, குதர்க்கமும் பிரயோஜனப்படாது. ஆக வாயுகு சர்வமிதம் ஜகத் கிம் தத் விஷ்ணோர் பலமாகுகு வாதாத் விஷ்ணோர் பலமாகுகு. விஷ்ணு எதை கொண்டு பலவானாக நடக்கிறான்? வாயுவை கொண்டுதான் நடக்கிறார். வாயுர்வை க்ஷேபிஷ்டா தேவதான்னு சொல்லுவார்கள். வாயவ்யமான ஒரு யாகம் உண்டு, வாயவ்ய யாகம். அந்த யாகத்தை பண்ணா யார் யார் வீட்டில் இருக்கிற சொத்தோ நம்மகிட்ட வந்து சேர்ந்துருமா. உங்களுக்கெல்லாம் நிறைய ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னு வச்சுங்கோ, வாயவ்ய யாகம் பண்ணணும். வாயுர்வை ஸ்வேத மாலபேத பூதிகாமஹா, நல்ல சொத்து சேர்க்கணும்னு யாருக்கான ஆசை இருந்தால் வாயவ்ய யாகத்தை பண்ணு. எப்படி கிடைக்கும்னு வேற சொல்றது சாஸ்திரம். அது இதிலே தான் சொன்ன கர்மாவை பண்ண வைக்கணும்னா வேதம் ரொம்ப நன்னா ஸ்தோத்திரம் பண்ணும். அதுக்கு தன்னுடைய பொருளை விற்கிறதுக்கு ரொம்ப நன்னா தெரியும். இன்னத்தை பண்ணுன்னு சொல்லிட்டு இது இப்படிப்பட்டது, அது அப்படிப்பட்டது, இது பண்ணா அது கிடைக்கும், அது பண்ணா இது கிடைக்கும், என்ன வேணா அது சொல்லும். அதை போல இது சொல்றது, வாயுர்வை க்ஷேபிஷ்டா தேவதா, வாயு ரொம்ப வேகமான கடவுள், நீ அவரை குறித்து யாகம் பண்ணியானா மூலையில மூலையில குப்பை சத்தையெல்லாம் கிடக்கிறது இல்லையோ, வேகமா ஒரு காத்தடிச்சதுன்னா அது சுத்தி சுழந்து ஒரு இடத்துல வந்து சேர்ந்துரும். அதே போல நீ வாயு யாகத்தை பண்ணு, எந்தெந்த வீட்டுல இருக்கிற சொத்து முழுக்க உன் வீட்டுக்கு கொண்டு வந்து அடிச்சுன்னு வந்து போட்டுடும் இப்படின்னு சொல்றது. யார் யார் வீட்டுல இருக்கிற சொத்தோ என் வீட்டுக்கு வந்துருமா, வாயு யாகத்தை பண்ணலாமான்னு கேட்டா அது பண்றதுக்கல்ல. அதுக்கு தான் இப்ப சரணாகதியை பத்தி இப்பதான் பார்த்தோம். அதனால அது பண்ணினவன்லாம் வாயவ்யாகத்தை பண்ணிட்டு இருக்க வேண்டாம். ஐஸ்வர்யமாக பெருமான் திருவடிகளையே பற்றி விட்டால் மற்றொரு ஐஸ்வர்யத்தை பிரார்த்திக்க போறதும் இல்லை. தவாமிருத சந்தினி பாத பங்கஜே நிவேசிதாத்மா கதம் அந்நதிச்சதி ஆளவந்தாருங்கிற ஆச்சாரியர் தெரிவிக்கிறார் ஸ்தோத்திர ரத்தனத்திலே. தவாமிருத சந்தினி பாத பங்கஜே, உன்னுடைய திருவடிகள்லேருந்து அமிர்த தார ஓடி வருது, அதை நன்னா சாப்பிட்டு பார்த்துட்டேன், இனிமே கண்டத்துல எனக்கு ஆசை போகவே போகாது, உன் திருவடிகள்லேயே கிடப்பேன்னு சுவாமி சாதித்தார். ஆகையாலே வாயு ரொம்ப வேகமான தேவதை, அவரை பிரார்த்தித்தோம் என்றால் பிராணனும் நன்றாக தரிக்க பெறலாம், ஆரோக்கியத்தையும் பெறலாம். ஆகையாலே அவரை கொண்டாடினான். கிம்ஸ்வித் சர்வமிதம் ஜகத் வாயு சர்வமிதம் ஜகத். இனி 42வது கேள்வி, கிம்ஸ்வித் ஏகோ விசரதே, யாரொருத்தர் தனித்து திரிந்து கொண்டே இருக்கிறார், எல்லாம் இல்லாது போல காலத்திலேயும் ஒருத்தர் மட்டும் திரிந்து கொண்டிருக்கிறார், அவரார்? கிம்ஸ்வித் ஏகோ விசரதே, எப்படி இருக்கிறார்? சூர்யா ஏகோ விசரதே, சூரியன் ஒத்தர் எப்போதும் திரிந்து கொண்டிருக்கிறார். சூரியனுக்குன்னு தனிச்சிறப்புண்டு. இங்க சூரியன் எதை சொல்லுகிறார்னா, இந்த மொத்த கேள்விக்கு ஆரம்பம் முதல் கேள்வி பார்த்தோம் இல்லையோ, சூரியன் எது உதிக்கிறார்? ஆத்மான்னு அர்த்தம் பார்த்தோம். ஆத்ம ஞானம் உதிக்கிறது. அதே போல இந்த சரீரமே எல்லாமே இல்லாமல் போனாலும், இந்திரியங்கள் எதுவும் இல்லாமல் போகாலும் ஆத்மா ஏகஹா விசரத்தேன்னு வைத்துக் கொள்ள வேண்டும். ஆத்மா எப்போதும் தனித்து பிரயாணம் பண்ணிக்கொண்டே இருப்பர். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆத்மா இருக்கார், அவர் முழிச்சுட்டே இருக்காருன்னு பார்த்தோம். நாமே நன்னா தூங்கிட்டு இருந்தா கூட ஆத்மா முழிச்சுன்னு தான் இருப்பார். என்ன நன்னாக தூங்கும் போதும் கண்ணை விழித்து வைத்து கொண்டிருக்கிற ஜந்து எது? மீன் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். அந்த மத்ஸ்யந்தான் ஆத்மான்னு பார்த்துட்டோம். ஆத்மா எப்போதும் தூங்குவதில்லை, ஜாகிரத தசையிலேயே இருக்கிறார். சூர்யா ஏகோ விசரத்தே, சூரியன் தனித்துத்தான் எப்போதும் நடக்கிறார். இதிலே கீழே வாயுவை பத்தி பார்த்திருக்கோம், இப்ப சூரியனை பத்தி பார்க்கிறோம். எல்லாம் இயற்கையில நாம பார்க்கிற தத்துவங்களையே பதிலா சொல்லிட்டு இருக்கார்.
அப்படின்னா பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் பார்க்கிற பொருட்கள் மூலமாகத்தான் செல்ல வேண்டும். நேர பிரம்மத்துக்கு போட முடியாது. நாம பார்க்கிற வாயு, அக்னி, சந்திரன், சூரியன் இவர்களை கொண்டு பெருமானை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆக சூர்யா ஏகோ விசரத்தே, யார் தூங்கினாலும் சூரியன் தூங்குறது இல்லை. உடனே தோணும், இல்லையே அதான் காலையில சூரியன் உதிக்கிறாரே, சாயங்காலம் அஸ்தமிச்சுடுறாரே, அப்புறம் ராத்திரி அவரும் தூங்கப்பட வேண்டிதானேன்னா, அது நம்ம பொறுத்தவரை. நம்ம பொறுத்தவரை சூரியன் அஸ்தமிக்கிறாப்புல இருக்கே தவிர நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் அப்பதானே உதிக்கிறது. ஏன் சொல்றேன்னா, வீட்டுக்கு ஒரு பிள்ளை கண்டிப்பா அந்த ஊர்ல இருக்கானோ இல்லையோ, அதனால எப்ப நமக்கு சூரியன் அஸ்தமிக்கிறாரோ அப்போது கண்டிப்பா அங்க சூரியன் உதிக்க போறார். அங்க வேற பொழுது, இங்க வேற பொழுது. அது எப்படி இங்க அஸ்தமிச்சுட்டாரே அங்க உதிச்சுட்டாரேன்னு கேட்டால், எப்போதுமே சூரியன் அஸ்தமிக்கிறதெல்லாம் கிடையாது. பூகோளத்தினுடைய சுழற்சி முறையினால சூரியன் அப்படி தோற்றுகிறார். இதுக்குன்னு பிரம்மசூத்திரத்திலே முக்கியமான ஒரு விசாரம் உண்டு. தட்சிணாயனம் உத்தராயணம்னு ரெண்டு பார்க்கிறோம், ராத்திரி பகல்னு ரெண்டு பார்க்கிறோம். அதுக்கு இந்த அர்ச்சிராதி மார்க்கத்தை பத்தி அடிய இப்ப சொல்லச்சே, பகல் வேளையை தாண்டி போகிறான், உத்தராயணத்தை தாண்டி போகிறான், சம்பத்சரத்தை தாண்டி போகிறான்னு பார்த்த மூல்யம். பிராணனை விட்டாத்தானே அர்ச்சிராதி மார்க்கத்துல போக முடியும். அப்பதானே இந்த ஊர் ஒன்னொன்னா வரும். அதுல உத்தராயணத்தை பத்தியும் பகல் பொழுதை பத்தியும் சொல்லியிருக்குன்னா, அப்ப பகல்ல பிராணன் போச்சுன்னா தான் மோட்சத்துக்கு போக முடியுமோ, உத்தராயணத்துல பிராணம் போனா தான் மோட்சத்துக்கு போக முடியுமோ? இந்த சந்தேகம் வந்துடும். ஏன்னா அர்ச்சிராதி மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஊர் அப்படித்தான் இருக்கு. அப்படின்னா ராத்திரி போறவா எல்லாரும் இன்னொரு தரம் பிறக்க வேண்டியதானா, இல்ல தட்சிணாயனத்துல போறவா அத்தனை பேர் இன்னொரு தரம் பிறக்க வேண்டியதானா? அப்படி அர்த்தம் கிடையாது. எப்போது போனாலும் பிராரப்த கர்மா பெருமானாலே முடிக்கப்படுகிறது. இந்த சரீரம் சரணாகதி பண்ண சரீரம் கீழே விழருது, அடுத்த நிமிஷத்தில் எம்பெருமான் மோட்சத்தை கொடுத்து விடுகிறார். அப்ப இந்த உத்தராயணம்னா சொல்லியிருக்கேன்னா இதுல வேற சில பிராயச்சித்தங்கள் வேற நாம பண்றோம். ராத்திரி வேளையில பரம் வச்சுட்டு ராத்திரி வச்சுட்டு மறுநாள் பண்றோம்னு வச்சுப்போம். அப்ப ப்ரகஸ்பதி சுவாமி அந்த பிரேதத்துக்கு சில பிராயச்சித்தங்களை பண்ணிட்டு தான் மேற்கொண்டு கர்மா தொடங்குறார். இந்த கர்மாவை பார்க்கறச்சே நமக்கு சந்தேகம் வந்துடும். அப்ப பிராயச்சித்தம் பண்றோம்னா ஏதோ தோஷம் இருக்குன்னு அர்த்தம் இல்லையோ? தோஷம் இருக்குன்னாலே மோட்சம் கிடைக்காதோ இல்லையோ? அப்ப ராத்திரி வேளை போன தோஷத்துக்காக மோட்சம் கிடைக்காதோன்னு தோணும். இதைத்தான் பிரம்மசூத்திரத்தில் வேதவியாசர் இல்லேன்னு சொல்லுகிறார். பகவத் ராமானுஜர் தன் ஸ்ரீபாஷ்யத்திலே ரொம்ப ஆச்சரியமா தெரிவித்தார். வேதம் கர்மாதீனமாக இந்த சரீரத்துக்கு சில சம்ஸ்காரங்களை சொல்லும். வேதத்துக்கு நோக்கமே சரீரத்தில், ஆத்மாவிடத்திலே உபனிஷத்துக்களுக்கு நோக்கம். வித்தியாசத்தை நன்னா புரிஞ்சுக்கணும். வேதத்துக்கு ரெண்டு பிரிவு உண்டு. ஒன்னு பூர்வ பாகம், ஒன்னு உத்தர பாகம். பூர்வ பாகத்துக்கெல்லாம் சரீரத்திலே நோக்கு, உத்தர பாகமாகிற வேதாந்தத்துக்கு உபனிஷத்துக்களுக்குத்தான் ஆத்மாவிலே நோக்கு. ஆத்மான்னு சொன்னாலே சரீரத்தை பிரிச்சுட்டு பார்த்தா தான். சரீரம்னு சொன்னா ஆத்மாவு சரீரமும் சேர்ந்தது தான். ஈஷா, கேன, கட, பிரஷ்ன, முண்ட, மாண்டூக்கிய, தித்திரி, ஈஷாவாஸ்ய உபனிஷத்திலேருந்து தைத்திரியம் வரைக்கும் ஐத்தரேய உபனிஷத்து, சாந்தோக்கிய உபனிஷத்து, பிருகதாரண்யக உபனிஷத்து, கடைசி ரெண்டு ரொம்ப பெரிய உபனிஷத்து. உபனிஷத்துக்கள் அத்தனை ஆத்மாவிலேயே நோக்கு கொண்டிருக்கும். அதுதான் அர்ச்சிராதி மார்க்கத்தை போறதை பத்தியே பேசும். ஆனா வேத பாகம் அத்தனை கர்மாவில நோக்கு கொண்டிருக்கும். இன்னென்ன கர்மாவை வர்ணாசிரம தர்மத்தை விடாமல் பண்ணு. ஆக வேதத்துல சொன்னத்தை பண்ணிட்டே இருக்கணும். வேதாந்தத்துல சொல்லப்பட்ட பிரம்மத்தை விசாரித்து ஆத்மாவை பத்தி தெரிந்து கொண்டு பிரம்மத்தை அடைய முயற்சிக்க வேண்டும். ஆக தட்சிணாயனத்துல போனாலும் மோட்சம் உண்டு, ராத்திரியில போனாலும் மோட்சம் உண்டு, எப்ப போனாலும் உண்டு. இன்னும் ரொம்ப வேடிக்கையான கேள்வி கண்டார் பிரம்மசூத்திரத்திலே. ரஷ்மியனுசாரி என்ன அந்த அதிகரணத்துக்கே பேர். இங்கிருந்து நாம மேல போறோமே, போகும்போது சூரியனுடைய ரஷ்மி அப்படின்னா சூரியனுடைய கிரணங்கள், அந்த கிரணங்களை வண்டியா வச்சு ஏறி உட்காந்து தான் அதன் மூலம் நம்மளை பகவான் அழைச்சிட்டு போறாராம். அப்ப இங்கேருந்து ரொம்ப சௌக்கியமா போலாம் போல இருக்கு. சில வண்டியெல்லாம் ஏறி இப்ப நிறைய விட்டுருக்காளோ இல்லையோ, ரொம்ப தாழ்தள பேருந்து கீழே உட்காந்துக்கலாம் அப்படின்னா ஒன்றும் தூக்கி போடாது, அப்படி மெத்து மெத்துன்னு போறாப்புல இருக்கும். சூரியனுடைய கிரணங்கள்னு எத்தனை வேகமா போகும், அந்த கிரணத்துல நம்மளை உட்காத்தி வச்சு தான் பெருமாள் அழைச்சின்னு போனார். உடனே ஒருத்தர் கேட்டார், அப்படின்னா ராத்திரியில பிராணம் போனா பிரயாணம் இல்லையான்னார். சூரிய கிரணம் ராத்திரியில இருக்க போறது இல்லை, பிராணன் ராத்திரியில போடுத்துனா சூரியன்ல போகலாமா வேண்டாமான்? ராமானுஜர் அழகா பதில் தெரிவித்தார். 360 நாளும் பகலும் ராத்திரியும் எப்போதும் சூரிய கிரணம் உண்டுன்னுட்டார். அப்படியா, எங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு தெரியாம இல்லை, சூரிய கிரணம் எப்பவும் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா ராத்திரி பொழுதுலே நடுவில் பனி படருகிறது, ஆகையாலே அந்த சூரிய கிரணத்தினுடைய வெப்பம் நம்ம பேர்ல படுறதில்லை. பகல் வேளையில பனி விலகுகிறது, ஆகையாலே சூரிய கிரணத்தினுடைய வெப்பம் நம்ம பேர்ல படுறது. வெப்பம் ராத்திரியில் இருக்கா இல்லையா? சூரியன்கிற தத்துவமே ராத்திரியில் இல்லைன்னு வச்சுங்கோ, அப்ப துளி கூட நாட்டுல வெப்பம் இருக்கவே கூடாது. நிச்சயமா சூரியன் இருக்கார் அப்படின்னு ஒரு ஊர்ல தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஊரை தவிர வேற ஏதேனும் ஊர் இருக்க முடியுமோ? வேற பிரம்மசூத்திரத்துக்கு ஆளே பிடிக்க வேண்டாம். பிரம்மசூத்திர நியாயம்னு பட்டா நம்ம பட்டணத்துல மட்டும்தான். ஏன்னா அங்கதான் சொல்லித்து ராத்திரி வேளையில கூட சூரியன் உண்டு, கவலைப்படாதேன். இது மற்ற நாடெல்லாம் பார்த்தா புரிய போறது இல்லை. சென்னப்பட்டணத்துக்கு வந்துட்டா பகல்ல இருக்கோ இல்லையோ ராத்திரியில நிச்சயம் இருக்கு அப்படின்னு உடனே தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ. ஆக ரஷ்மிங்கிறது எப்போதும் உண்டு. சூரியன் பகலிலும் இருக்கிறார், ராத்திரியிலும் இருக்கிறார். ஆனால் அவரையே தான் வண்டியாக சகடமாக கொண்டு நாம் மோட்சத்தை நோக்கி செல்லுகிறோம். சூரியனுக்கு எப்போதும் ஒளி உண்டு, அவர் மூலமாகத்தான் ஆத்மா மோட்சத்தை அடைகிறார். என்ன ஆத்மா ஜாகிரத தசையிலேயும் சுஷுப்தி தசையிலேயும் சொப்ன தசையிலேயும் தனித்து சஞ்சரித்து கொண்டே இருக்கிறார். எது வேலை செய்யலேனாலும் சூரியன் மட்டும் பண்ணிட்டு இருக்காரோ இல்லையோ. அதே போல கண்ணு காது உறக்கத்தில் இருந்தாலும் சொப்னம் பார்த்திருந்தாலும் தூங்கி போட்டாலும் என்னவா இருந்தாலும் ஆத்மா தனித்து விசாரத்தே விசாரித்து கொண்டே இருக்கிறார், சாரித்து கொண்டே இருக்கிறார். அடுத்து 43வது கேள்வி, ஜாதஹ கோ ஜாயத்தே புனஹ. ஜாதஹ பிறந்தவன், கஹ எவன், புனஹ மறுபடியும், ஜாயத்தே பிறக்கிறான். பிறந்தவன் யார் மறுபடியும் பிறக்கிறான்?
பதில் சொல்றார், சந்திரமா ஜாயதே புனஹ, சந்திரன் தான் மறுபடியும் பிறக்கிறார். நமக்கு தோணும், ஏன் த்விஜன்னு சொல்லிருக்கலாமே? த்விஜன்னா பிராமணன் இல்லையோ, பிராமணனுக்கு ரெண்டு தடவை பிறக்கிறவர்னு பேர். த்விஜன்னா த்விஜன்மா, த்விஜ ரெண்டு தடவை பிறக்கிறார். ஒரு தடவை தாயார் தகப்பனார் சரீரம் கொடுத்து பிறந்தோம், மற்றொரு தடவை ஆச்சாரிய ஞான ஜன்மாவை கொடுத்து பிறக்கிற இல்லையோ. அதனால பிராமணன் ரெண்டு தடவை பிறக்கிறான்வர்கள். இந்த சம்ஸ்கிருதம் ரொம்ப வேடிக்கையான பாஷை. இந்த பல்லுக்கும் த்விஜம்னு பேர். ஏன்னா அது ஒரு தரம் முளைச்சு விழுந்துட்டு திரும்ப ஒரு தரம் முளைக்கிறது இல்லையோ, அதனால பல்லுக்கும் த்விஜான்னு தான் பேரு, பிராமணனுக்கு த்விஜான்னு தான் பேரு. அஜான்னு சொன்னா பிரம்மாவை குறிக்கும், அஜான்னு சொன்னா ஆட்டை குறிக்கும். ஆட்டுக்கும் அஜான்னு தான் பேரு, பிரம்மாவுக்கும் அஜம்னு தான் பேரு. அதனால சப்தத்தை வச்சு நாம ஒண்ணுமே அந்த பாஷையில கண்டுபிடிக்க முடியாது. ஏதோ இது ஆளை சொல்றதா தள சொல்றதா எதுவுமே தெரியாது. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, த்விஜன்மா ரெண்டு தடவை பிறப்பவன் பிராமணன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படி சொல்லாமல் சந்திரமான்னு சொல்லுகிறார். என்ன காரணம்னா, கீழே சூரியனை பத்தி பார்த்துட்டோம் இல்லையோ, இப்ப அடுத்து சந்திரனை பத்தி தெரிவிக்கிறார். இந்த சூரிய சந்திரர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை உண்டு. பிராமணோஸ்ய முகமாசீத் பாஹூ ராஜன்யகிருதா ஊரூ ததஸ்ய யத்வைஷ்யா பத்பியாகம் சூத்ரோ அஜாயத சந்திரமா மனசோ ஜாதா சக்ஷோ சூர்யோ அஜாயத. பிரம்மத்திடத்திலிருந்து எது எது எப்படி பிறக்கிறதுன்னு சொல்றார். சந்திரமா மனசோ ஜாதா, மனசிலிருந்து சந்திரன் பிறந்தான். சக்ஷோ சூர்யோ அஜாயத, பெருமானுடைய கண்களிலிருந்து சூரியன் பிறந்தான். அப்ப கண்கள்ல இருக்கிற ஒளி எப்பவும் மங்காதொல்லியும். கீழே பார்த்தோம், எது மூடி நுட்டாலும் எது மட்டும் தனியா நடையாடிண்டே இருக்கு? சூரியன். பெருமானுடைய திருக்கண்கள்ல இருந்தேன்னு சூரியன் பிறந்தார்னு உபனிஷத்து சொல்றது. அப்படின்னா எது இருக்கோ இல்லையோ அவர் கண்கள்ல இருக்கிற கடாட்சம் மட்டும் மாறவே மாறாதுன்னு அர்த்தம். சூரியன் தனித்து சஞ்சரிக்கிறா போலே பெருமானுடைய கருணை வெள்ளம் அவர் கண்கள்லேருந்து ஓடி வருகிறதோ இல்லையோ அது மட்டும் மாறவே மாறாது. அதனால சூரியனை கீழே சொன்னார். இப்ப சந்திரமா என்று மனதை சொல்லுகிறார். பிறந்தது எது மறுபடியும் பிறக்கிறது? சந்திரன். ஏன் அப்படி சொல்றாருன்னா, அவருக்கு தான் கலைகள் வளரும் கலைகள் தேயும். ரெண்டு பட்சம் சொல்றோம். ஒன்னுத்துக்கு சுக்கலபக்ஷம், ஒன்னுத்துக்கு கிருஷ்ணபக்ஷம்னு பேர். கிருஷ்ணபக்ஷத்துல கலைகள்லாம் தேஞ்சுட்டே போறது, சுக்கலபக்ஷத்துல கலைகள்லாம் வளர்ந்துட்டே போறது. மறுபடியும் அமாவாசையோ பௌர்ணமியோ வருது, தேய்ந்து தேய்ந்து மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறது இல்லையோ. அதனால பிறந்தவன் மறுபடியும் பிறக்கிறான் என்று சந்திரமாவை பத்தி சொல்லித்து. இந்த சந்திரன்னு சொன்னது மனசை, எப்படி சூரியன்னு சொன்னது ஆத்மாவைன்னு பார்த்தோம், சந்திரன்னு சொன்னது மனதை சொல்லுகிறது. ஏன் மனசை போய் மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறான்னு சொல்றதுனால், ஒரு விஷயத்துல நம்ம சமாதானப்படுத்திண்டு ஆஸ்வாசப்படுத்திட்டு இனிமே இதை பத்தி நாம கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்குள்ளே அதை அப்படியே இந்த முற்றுப்புள்ளின்னு இப்படி குத்துறோம், அதே அரைப்புள்ளி காப்புள்ளியா போட்டுனுட்டோம்னா மறுபடியும் சந்தேகப்பட ஆரம்பிச்சுடலாம், மறுபடியும் துக்கப்பட ஆரம்பிச்சுடலாம். நீ சுகப்படலாம், இதை பத்தி துக்கப்பட வேண்டியதில்லேன்னு முடிக்கிறாப்புல இருப்போம்.
ஆனா அந்த மனசு முடிக்க விடவே விடாது. அது மறுபடியும் மறுபடியும் அதே துக்கத்துல போய் பிறக்க பார்க்கறது இல்லையோ. அதனாலதான் ஒரு தடவை பிறந்தாலும் அந்த பிரச்சனமே முடிஞ்சு போச்சுன்னாலும் மறுபடியும் மறுபடியும் மனசு அதை நோக்கியே செல்லுகிறதே. அதனாலதான் சந்திரனை போலே மனது என்று சொல்லி வைத்தார். சந்திரனும் தேய்கிறார் வளர்கிறார், தேய்கிறார் வளர்கிறார். மனதும் தேயறது வளர்றது, தேயறது வளர்றது. ரொம்ப அடிபட்டு போய் உட்கார்ந்துன்னு டாப்பில் இருக்கும். திடீர்னு எதுக்குன்னே தெரியாது, நமக்கே உற்சாகம் வரும். நல்ல உற்சாகத்தோட வாழ்ந்துட்டே இருப்போம். யாரான ஏதானு சொல்லிடுவா, மறுநாள் நாலு நாள் பேசுறதே இல்லை. இந்த அப்பப்போது யாரோ ஏதோ சொன்னாங்கிறதுக்கெல்லாம் நாம நினைச்சு உட்கார்ந்தோம்னா வாழ்க்கையை வாழறதுக்கே முடியாது. பெருமான் நம்மளை பத்தி குற்றம் சொல்லாதற்காரான்னு பார்க்கணும். பாகவதோத்தமர்கள், ஆச்சாரியர்கள், அவர்கள் நம்மிடத்துல தோஷத்தை பார்க்காம இருக்காளான்னு பார்க்கணும். மற்றபடி ஊர் உலகம் நாளும் சொல்லி கொண்டு தான் இருக்கும். இன்னைக்கு ஓஹோன்னு போற்றிண்டே இருக்கும் நம்மளே. நாளைக்கு ஏதான் ஒரு கல் எடறினாப்புல நாம கீழே விழுந்தோம்னா அதுவே காரணம்னு மொத்தமா கீழே பிடிச்ச தள்ளிடும். இந்த தள்ளின அதே ஊர் மறுநாள் தூக்கி வைக்கவும் வைக்கும். ரெண்டுத்துக்கும் கூத்தாடவும் கூடாது, அழவும் கூடாது. இது ஒன்னே வழி. அதுக்குன்னு அது தூக்கி வைக்கச்சே ஓஹோன்னு கூத்தாடவும் வேண்டாம், அது தள்ளி விடச்சே அழுதுன்னு இருக்கிறதுக்கும் வேண்டாம். சுகதுக்கங்கள் மாறி மாறி லோகத்துல வரத்தான் வரும். மனது சுகத்துக்குள்ளேயும் போறது, துக்கத்துக்குள்ளேயும் போறது. நம்மாழ்வார் ரொம்ப ஆச்சரியமா ஆறாம் பத்துல 10 பாசுரங்கள் பாடினார். திருவிண்ணகரப்பன் ஒப்பிலியப்பன், கும்பகோணத்துக்கு பக்கத்திலே நீங்க எல்லாரும் போய் சேவிச்சுட்டு வந்திருப்பீர்கள். பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், தன்னொப்பார் இல்லப்பன், என்னப்பன், என்னப்பன் எனக்காயிகுழாயின்னு நம்மாழ்வார் சாதிக்கிறார். அவனே பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், தனக்கு ஒத்தார் மிக்கால இலையாய மாமாயன், தன் ஒப்பார் இப்பலப்பன் ஒப்பிலி அப்பன். நாம தான் கொஞ்சம் எழுத்த மாத்திவிட்டோம். அவர் எப்பவுமே ஒப்பிலி அப்பனா இருந்தார். ஆனா என் ஆசைக்காக அவரை உப்பிலி அப்பனா நாம மாத்திட்டோம். இப்போ உப்பிலி அப்பனாவே இருக்கார். நீ எப்படி கூப்பிடுறியோ அப்படி இருந்துட்டு போறேன். என்ன ஒப்பிலி அப்பன்னு கூப்பிட்டியானா ஒப்பிலி அப்பன், அப்போ ஒப்பார் இல்லாதவன் அர்த்தம். உப்பிலி அப்பன்னு சொன்னா உப்பில்லாத அப்பன். திடீர்னு பெண்ணை கொடுக்கணும்னு ஆசை, இவர் குடுகுடு கிழவர் வேஷத்துல வந்தார். பெண்ணோ சின்ன பெண். இந்த சின்ன பெண்ணை போய் உமக்கு எப்படி பண்ணி கொடுக்கறது, என் பெண்ணுக்கு உப்பு போட்டு கூட பண்ண தெரியாதே அப்படின்னு பெரியவர் சொன்னார். பெருமாள் உடனே பரவாயில்லையே, உப்பு இல்லாமலே சாப்பிட்டா போறது, உங்க பெண்ணுக்கு உப்பு மட்டும் தானே போட தெரியாது, மற்றதெல்லாம் போடுறதுக்கு தெரியுமோ இல்லையோ, என்ன எது எது இல்லைன்னு சொன்னீர்னா எல்லாத்தையும் சேர்த்து விட்டுடலாம். இப்ப உப்பு மட்டும் விட்டுருக்கோம், எது எது போட்டு பண்ண தெரியாதோ விடுறதா இருந்தா தாம்பத்தியம் எவ்வளவு ரசிக்கும் பாருங்க. என்னது போட்டு இந்த பெண்ணுக்கு சரியா சமையல் பண்ண தெரியாதுன்னா அது வேண்டவே வேண்டாமே அப்படின்னு சொல்ற பரத்தா பகவான் ஒத்தரா தான் இருப்பார். மற்ற எல்லாரும் குற்றம் தான் சொல்லிட்டு இருப்பாரே தவிர அவர் ஒத்தர் தான் இது இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி. இன்னொரு வழக்கம் நம்மிடையே உண்டு. பெருமாளுக்கு கண்டருள பண்ணின பிற்பாடு அதுல ஏதானு குறவு இருந்ததுன்னா நாம போட்டுண்டு சாப்பிட்ற வழக்கம் இல்லை. உப்பில்லாம பண்ணிட்டோம், பெருமாளுக்கு கை காட்டியாச்சு, நைவேத்தியம் ஆயிடுத்துன்னு வச்சுங்கோ, அதுக்கப்புறம் நாம உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. சர்க்கரை இல்லாத பண்ணி தலசம் வச்சுட்டோம், குறைஞ்சிருந்துன்னா நாம சர்க்கரை போட்டு சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவரே அதை அனுபூதி செய்து முடித்த பிற்பாடு எனக்கு என்ன தனி, அவர் சாப்பிட்ட மிச்சத்தை சாப்பிட்றதுக்கு தான் தளிகையே பண்றேன்.
யாகம்னு திருவாராதனத்துக்கு பேர், அனுயாகம்னு சாப்பிட்றதுக்கு பேர். யாகம் இருந்தா தான் அனுயாகம் இருக்கணும். இந்த அணுங்கிற சப்தம் இருக்கே அது கவுனமான பிரயோகம். முக்கிய பிரயோகம் யாகம். அனுயாகம் அப்படின்னா அமுக்கியம், அப்பிரதானம், கவுனம்ங்கிற அர்த்தம். யாகம் இருந்தா தான் அனுயாகம் வரும், யாத்திரை இருந்தா தான் அனுயாத்திரை வரும். அதனாலே முதல்ல யாகம்ங்கிற திருவாராதனத்தை பண்ணிட்டு அனுயாகம்னு சாப்பிடணும். இன்னைக்கு அனுயாகம் மட்டும் இருக்கு, யாகத்தையே காணும், ஆராதனமே பண்றதில்லை. ஆனா அனுயாகம் நமக்கு ஆராதனை மட்டும் பண்ணிவிடுறோம், பெருமாளுக்கு பண்றதே இல்லையோ இல்லையோ. அதனால தளிகை கண்டருளை பண்ணும் போதே அவர் சாப்பிட்ட மிச்சலை சாப்பிடணும், அதுல எதுவும் நாம சேர்த்துடவும் கூடாது. சரி, ஒப்பிலி அப்பனுக்கு வருவோம். அந்த பெருமாளை பத்தி ஆழ்வார் சாதிக்கிறார். நல்குரவும் செல்வம் நரகமும் சுவர்க்கமும் வெல்பகையும் நட்பும் விடமும் அமுதமுமாய் பல்பகையும் பரந்த எம்பெருமான் திருவிண்ணகரப்பன் சேவை சாதிக்கிறான். செல்வம் மல்குகுடி திருவிண்ணகர் கண்டேனே என்ன ஆழ்வார் பாடுறார். நல்குரவும் செல்வம் நரகமும் சுவர்க்கமும் வேல்பகையும் நட்பும் விடமும் அமுதமும். பகவானுக்கு ரெண்டு பக்கத்திலையும் ஆழ்வார் பார்க்கிறார். இந்த பக்கத்திலேயே நல்குரவு செல்வம், தாரித்ரியம் ஏழ்மை வறுமை. இந்த பக்கத்துல அபார செல்வம், விடமும் அமுதமும். ஒரு பக்கத்துல விஷம், ஒரு பக்கத்துல அமிர்தம். நரகமும் சுவர்க்கமும், ஒரு பக்கத்துல நரகம், ஒரு பக்கத்துல ஸ்வர்க்கம். இப்படி சேராத எத்தனைய தன்னிடத்திலே சேர்த்து வைத்திருக்கிறான் எம்பெருமான். அதை பார்க்க பார்க்க இந்த ரெண்டு இடத்திலையும் மனசை செலுத்தக்கூடாது, இதை தாண்டி அவரிடத்துல செலுத்த வேண்டும்னு புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அவரை பார்க்காம இதை பார்க்க ஆரம்பிச்சோம், நாலு நாள் சுகத்துல பிடிச்சி இழுக்கும், நாலு நாள் துக்கத்துல பிடிச்சி இழுக்கும், நாலு நாள் அமிர்தத்துல பிடிச்சி இழுக்கும், நாலு நாள் விஷத்துல பிடிச்சி இழுக்கும். இதை தாண்டி ஒப்பிலாத அப்பனுடைய திருவடிகளை பற்றினால் அப்ப மாறி மாறி மனசு திரும்ப திரும்ப பிறக்குமா போலே இருக்காது, ஒரு தடவை பிறந்தா போலே வாழ்ந்தே போகும் என்று நாம் அறிந்து கொள்ள வேணும். ஆக 43வது ஜாதக் கோ ஜாயதே புனஹ சந்திரமா ஜாயதே புனஹ. 44 கிம் ஸ்வித் ஹிமஸ்ய பைஷஜ்யம். ஹிமஸ்ய, ஹிமம்ங்கிறது பனி, ஹிமாச்சலம்னு சொல்றோம் இல்லையோ, பனி ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால தான் அதுக்கு ஹிமாலயம் ஹிமாச்சலம்னு பேர். பனிக்கு கிம் ஸ்வித் ஹிமஸ்ய பைஷஜ்யம், பனிக்கு மருந்து யாது? பனி எதையோ மூடின்னு இருக்கு, மூடலை விளக்கணும், விளக்கினாத்தான் பளிச்சுன்னு எனக்கு தெரிய போறது, அதற்கு எது மருந்து என்று கேள்வி. இப்படி பார்ப்போமே, சூரியன் பிரகாசமா இருக்கார், அவரை பிரகாசிக்க ஒட்டாம பனி மறைக்கிறது. ஏதோ ஒன்ன வச்சா பனி மறைஞ்சு போயிடும், அப்ப சூரியன் எனக்கு காட்சி அளிப்பார். இப்படிங்கிறாப்புல கேள்வி இது. பனிக்கு எது மருந்து? பதில் வருகிறது, அக்னிகி ஹிமஸ்ய பைஷஜ்யம். அக்னிதான் பனிக்கு மருந்து. அக்னி எரித்தால் பனி விலகி போகும், பனி விலகினால் சூரியன் பிரகாசிப்பர். இப்ப சூரியன்கிறது ஆத்மா, ஆத்மாவை ஏதோ ஒரு பனி மூடின்னு இருக்கு, அவித்யா. அவித்யா அஜ்ஞானம்ங்கிற பனி ஆத்மாவை மூடின்னு இருக்கு. எதன் மூலமா போகும்? அக்னி. இங்க அக்னின வேத வாக்கியமாகிற அக்னி. வேத வாக்கியங்களை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க நம்முடைய அவித்யாங்கிற அஜ்ஞானம் விலகி ஆத்மாவனுடைய ஞான ஒளி பிரகாசிக்கும். இதைத்தான் இந்த இடத்திலே பதில் சொல்லுகிறார். நமக்கு தோணும், இது இத்தனை இவர் நேர கேட்டு நேர சொல்லியிருந்தா என்ன, இப்படியே சுத்தி சுத்தின்டே இருக்கணுமா? இது நேரம் ஆத்மாவை எது மூடின்னு இருக்கும், எது மறைச்சுன்னு இருக்கும், எது எரித்தான்னா அப்படி சொன்னா நம்ம கேட்டுக்கவே மாட்டோம். எந்த ஒரு வஸ்துவினுடைய உயர்த்தி மனசுல படணும்னா அதை மறைச்சு சொன்னா தான் நாம புரிஞ்சுப்போம். கோவிலுக்கு போறோம், சாத்துமறை எடுத்து நம்ம கையில பிரசாதம் கொடுப்பார்கள். நீங்க அந்த பிரசாதத்தை இப்படி கையில விரிச்சு வச்சு எடுத்துன்னு வந்து பாருங்க, ஒருத்தரும் துளி கூட மரியாதை கொடுக்க மாட்டா. அதே ஒண்ணுமே இல்லை, ஏகாதசி உப்புமா கொடுத்துருக்கான்னு வச்சுப்போம். அந்த உப்புமாவை கையில தொன்னையில வாங்கிட்டு உத்தரியத்தை தூக்கி இப்படி அதை உள்ள வச்சுட்டு மறைச்சு நீங்க எடுத்துன்னு வாங்கோ, இன்னைக்கு ஏதோ தனியா அந்த சுவாமிக்கு மட்டும் பண்ணி கொடுத்துருக்கா போல் இருக்கு, லட்டு எடுத்துன்னு போறாரோ அதிரசம் எடுத்துன்னு போறாரோ என்ன எடுத்துன்னு போறாரோ தெரியலேன்னுவா. மறைத்தால் தான் விஷயத்தினுடைய கௌரவம் மனசுல படும், திறந்தா அதன் அர்த்தம் நமக்கு படவே படாது. அதற்காகத்தான் இவ்விடத்தில் மேலும் வேதம்ங்கிறதுக்கு தமிழ மறை அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரோ, நான் மறை நான் மறைன்னு சொல்லுகிறோம். தன்னிடத்துல இருக்கிற அர்த்தத்தை மறைச்சு மறைச்சே சொல்லும், அதனாலதான் மறைன்னு பேர். ஏன் மறைச்சு சொல்ல வேண்டும் என்னால், யார் அதிகாரம் இருக்கிறவனோ யாருக்கு ருச்சி இருக்கோ அவனுக்குத்தான் அர்த்தத்தை கொடுக்க வேண்டும். ருச்சி இல்லாதவர்கள் கண்ட பேருக்கு அதை கொடுத்துடக்கூடாது. அதனாலதான் மறைச்சு சொல்லும். இப்ப இதுல மேலெழுந்த வாரியா அர்த்தம் பார்த்துக்கணும்னாலும் பார்த்துக்கலாம். இப்ப யாரோ கண்ட பேர் இந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிறான்னு வச்சுப்போம், அவர்களுக்கு ஒண்ணு வேதத்துல நம்பிக்கை எல்லாம் இல்லை. அவர்கள் படிக்கச்சே இது என்ன சொல்லும்? சூரியனை பனி மறைக்கிறது, பனியை அக்னி விளக்குகிறது, போயிட்டு வானுடும். அதே கொஞ்சம் அர்த்தம் தெரிஞ்சு ருச்சியோட வந்து உட்கார்றோமோ இல்லையோ, ஆத்மாவை அஜ்ஞானம் மறைக்கிறது, அதை வேத வாக்கியம் விளக்கும், போயிட்டு வாணும். ஒரே அர்த்தம்தான், ஒரே சப்தத்துக்கு ரெண்டு அர்த்தத்தை நாம பார்த்துக்கிறோமோ இல்லையோ. ஆத்மாவே அஜ்ஞானமானது மறைக்க, அஜ்ஞானத்தை போக்குறதுக்கு, அஜ்ஞானம்னா எது? முதல் நாளே பார்த்தோம், தேகாத்மாபிமானந்தான் அஜ்ஞானம். தேகமே ஆத்மான்னு பிரமித்து போகிறோம். தேக விலக்ஷணம் ஜீவாத்மா, தேகத்தை காட்டிலும் வேறுபட்டவன் உயர்ந்தவன் ஆத்மான்னு எது புரிய வைக்கும்? வேத வாக்கியங்கள் தான் புரிய வைக்கும். பிரம்மத்துக்கு நீ அடிமைன்னு வேத வாக்கியம் தான் சொல்லிக் கொடுக்கும். ஆத்மாவுக்குள்ளே பரமாத்மா தான் அந்தராத்மா, அவரை ஆதாரமாக கொண்டுதான் நீ வாழ வேண்டும் என்னும் வேத வாக்கியங்கள் சொல்லிக் கொடுக்கும். அந்த வாக்கியங்களைத்தான் இங்க அக்னின்னு தெரிவித்தார். தத்துவமசி ஸ்வேதகேதோ என்றும், பிரஜானம் பிரம்ம என்றும், சர்வங்கல்விதம் பிரம்ம தஜ்ஜலானிதி சாந்த உபாசீத என்றும், ஏகோஹவை நாராயண ஆசீத் ந பிரம்மானேசானஹ நேமேத்யாவா பிருத்திவீன நக்ஷத்ராணி என்றும் இப்படி பல பல வாக்கியங்கள். யதோ வா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரயந்தபிசம்பிசந்தி தத்விஜிக்ஞாசஸ்வ தத் பிரம்மேதி. இதுதான் பிரம்மம்னு தெரிந்து கொள். சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம என்று எத்தனை ஆயிரக்கணக்கான வாக்கியங்கள் நமக்கு பிரம்மத்தை அடையாளம் காட்டி கொடுக்கிறது. ஆத்மா இவன்னு காட்டி கொடுக்கும், பிரம்மம் இதுன்னு காட்டி கொடுக்கும். வேத வாக்கியங்களை மாதாவாக கொண்டுதான் நம்ம அவித்தையே நாம போக்கிக் கொள்ள வேண்டும். அவித்தைங்கிறது அஜ்ஞானம் நம்மளை சூழ்த்துக்கும். இந்த சூழ்ந்திருக்கிற அஜ்ஞானம் விலை கொடுத்துன்னு வச்சுங்கோ, உள்ள இருக்கிற ஆத்மா பளிச்சுன்னு எரியும். நல்ல மாணிக்க கல் வாங்குறோம். இப்பெல்லாம் அதுக்குன்னு நிறைய விளம்பரங்கள்லாம் வேற பண்ண ஆரம்பிச்சுட்டா. முன்னாடிலாம் தங்கம்ங்கிறது ரகசியமா போய் வாங்கிட்டு இருந்தோம். இப்ப அதுதான் தெருக்கு தெரு எங்க போனாலும் அதுக்கும் ஏதோ ஒரு நாளை வேற இப்ப பிடிச்சு வச்சுன்னுட்டோம். நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதெல்லாம் கல்யாணம் காட்சி வந்ததுன்னா போய் ஸ்வர்ணம் வாங்குவோம் இது நினைச்சிருந்தது. ஆனா இப்ப அதெல்லாம் இல்லை. ஏதோ 3ஆம் நாள் வந்தது, 4ஆம் நாள் வந்தது அப்படின்னு ஒரு நாளை பிடித்து கொண்டு அந்த நாள்ல நீங்க தங்கம் வாங்கினால் பெருகிண்டே போகும் அப்படின்னு சொன்னா எது விலை பெருகி கொண்டே போகும். அது மட்டும்தான் நடக்குமே தவிர தங்கம்லாம் பெருகிண்டே போகாது. இது என்ன ஆத்ம குணமா ஞானமா பெருகி கொண்டே போக. வஸ்து மட்டும் பொருள் மட்டும் சிறுகிறது நலமே தவிர பெருகுவதனால லாபமே இல்லை. இன்னும் கேட்டா இவ்வளவு தூரம் தங்கத்தை பத்தி விளம்பரப்படுத்தி பார்த்துட்டு இருக்க இல்லையோ, கலி தர்மத்தை பத்தி பரீட்சித்து மகாராஜன் பிடிக்கிறான். அதாவது ஸ்ரீமத் பாகவதத்திலே சுகாச்சாரியர் தெரிவிக்கிறார், கலி பரீட்சித்து சம்பாதம். இப்ப நாம பார்க்கிற சம்பாதம் மாட்டம் அது ஒரு முக்கியமான சம்பாதம். என் ஊர்லயே கலி இருக்கக்கூடாது, ஓடிப்போ அப்படின்னு பரீட்சித்து வில்ல வச்சுன்னு பயமுறுத்துறான் கலி புருஷனை. கலி திரும்ப கேட்டது, நான் எங்கேயும் எல்லாம் போக முடியாது, என்னை பகவான் தான் சிருஷ்டிச்சிருக்கார், நான் மாட்டுக்கு ஒரு மூலையில இருக்கேன், எனக்கு ஒரு 10 கிராமம் கொடுத்துரு, நான் அங்க இருக்கேன், உன் பிரஜைகளை அங்க வராம நீ பார்த்துக்கோன்னு கலி. அந்த இடத்துக்கு மட்டும் வராம இருந்தா நான் அவர்களை ஒன்றும் பண்ண மாட்டேன். எந்தெந்த இடம்?